ஹாய், ஹலோ, நான் தான் ரேவதி பேசுகிறேன். எல்லாம் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எல்லாம் லீவு, ஜாலியாக இருப்பீங்க. நாங்களும் ஜாலியாக இருக்கோம். இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பவுடர், பிரியாணிக்கு போடுற பொடி எப்படி அரைக்கிறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன், பட்டை, கிராம்பு, ரோஸ் பூவு, கல்பாசி, லவங்கப்பூவு, கிஸ்மஸ் பூ, கிஸ்மஸ்ஸு, அப்புறம் அது ஏலக்காய். எல்லாம் சரிக்கு சமமாக வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஏலக்காய் மட்டும்தான் கம்மியாக இருக்கும். இதில் பாதி, இந்த எல்லா பொருள்லேயும் பாதி அளவு போட்டால் போதும் ஏலக்காய். இதுதான் வந்து பிரியாணிக்கு நம்ம மசாலா செய்யக்கூடிய பொருள். நம்ம இதை தான் போய் கடையில் வாங்கிட்டுருக்கோம். கடையில் வாங்குறது டேஸ்ட்டு கொடுக்காது. நம்ம வீட்டிலே அரைச்சாங்கன்னா நம்ம போ இந்த பொடியை வந்து வீட்டிலே அரைச்சி செய்யும் போது நமக்கு பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட்டு கண்டிப்பாக வரும். இந்த இவ்வளோ தான், இந்த பொருள் மட்டும்தான் போட்டு அரைக்கணும். நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
வீட்டுக்காரன் வெளில காத்துட்டு இருக்கான்.
இங்கே பாருங்கள், பிரியாணி பொடி மசாலா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிருங்க.
எங்க ரெண்டு வாழ்க்கையை மீறி
அரைச்சி நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் பிரியாணி செய்கிறீங்களோ அப்போல்லாம் போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
காதல பிரச்சனை சாப்பிட்டு ஊருக்குள்ள ஒருத்தர் இந்த ரம்யா
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்க பிரவீன் கிட்ட சொல்லிடலாம்.
ஓகே, பாய்.